அடுத்ததாக நமக்கு முன்வாழ்ந்த சமுதாயம் ஜக்காத்து கொடுத்திருக்கிறார்களா மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஜக்காத்து கடமையாக்குவதற்கு முன்னால் வேறு யாரும் ஜக்காத்து கொடுத்திருக்கிறார்களா என்பதை பற்றி விவரிப்பதற்கு MI Muhammad Yusuf அவர்களை அழைக்கின்றேன்.
الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: وجعلناهم أئمة يهدون بأمرنا وأوحينا إليهم فعل الخيرات وإقام الصلاة وإيتاء الزكاة وكانوا لنا عابدين. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: رأى عليها فتخات من فضة، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய தூய மார்க்கத்தை அறிவதற்காக வேண்டி நம்மவர்களை ஒன்று கூட்டி அமர வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த இறைவனாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாவதாக. அன்பார்ந்தவர்களே, ஜக்காத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டாயப்படுத்தியதற்கு முன்னால் ஜக்காத்து கொடுத்திருக்கிறார்களா, நமக்கு முன்னுள்ள சமுதாயம் ஜக்காத்து கொடுத்திருக்கிறார்களா என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன் திருமறையாம் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான்: وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامَ الصَّلَاةِ وَإِيتَاءَ الزَّكَاةِ وَكَانُوا لَنَا عَابِدِينَ என்பதாக. இந்த ஆயத்து சூரத்துல் அன்பியாவிலே 73வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். வஜஅல்நாஹும், அவர்களை நாம் ஆக்கினோம், அஇம்மத்தை யஹ்தூன பிஅம்ரினா, நம்முடைய ஏவல்களை கொண்டு நேர்வழிப்படுத்துகின்ற தலைவர்களாக நாம் அவர்களை ஆக்கினோம். வஅவ்ஹைனா இலைஹிம், அவர்களின் மீது நாம் வஹி அனுப்பினோம். ஃபிஅலல் கைராத், நல்ல விஷயங்களை செய்ய சொன்னோம். வ இகாம ஸலாத், தொழுகையை நிலைநாட்ட சொன்னோம். வைதா ஜகாத், ஜகாத்தை கொடுக்க சொன்னோம் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆயத்து யாரை குறித்து இறக்கப்பட்டது என்பதாக பார்க்கும் பொழுது ஹதரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து, அவர்களுடைய சமுதாயத்தை குறித்து இந்த ஆயத்து என்பது அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான் குர்ஆனிலே. மற்றொரு ஆயத்து நமக்கு நினைவுக்கு வருகிறது. சூரத்துல் மரியமிலே 31வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்து, நான் எங்கிருந்தாலும் அவன் என்னை பாக்கியம் பெற்றவனாக ஆக்கினான். வஅௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிருடன் இருக்கும் காலமெல்லாம் தொழுக சொல்லியும் ஜகாத்து கொடுக்க சொல்லியும் அவன் எனக்கு உபதேசித்தான் என்பதாக இந்த ஆயத்து. அன்பார்ந்தவர்களே, இந்த ஆயத்து யாரை குறித்து இறக்கப்பட்டது என்பதாக பார்க்கும் பொழுது ஹதரத் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும் அவர்களுடைய சமுதாயத்தை குறித்தும் இந்த ஆயத்து என்பது இறக்கப்பட்டது. ஆக அன்பார்ந்தவர்களே, நமக்கு முன்னுள்ள சமுதாயம் ஜகாத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய அளவும் அது யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதிலே வேறுபடும். அன்பார்ந்தவர்களே, இன்னொரு ஆயத்து நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. சூரத்துல் யூனுஸிலே 82வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். வ அவ்ஹைனா இலைஹிம் வ அவ்ஹைனா இலா மூசா வ அஹீஹி அன் தபவ்வஅ லிகௌமிகுமா பிமிஸ்ர புயூத்தம் வஜஅலு புயூத்தக்கும் கிப்லத்தன் வ அகீமுஸ் ஸலா. மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உம்மத்தார்கள் வஜஅலு புயூத்தக்கும் கிப்லத்தன் வ அகீமுஸ் ஸலா, அவர்களுடைய வீடுகளிலே தொழுகையை ஆக்கிக் கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய விரிவுரையிலே இமாம் பெருமக்கள் எழுதுகிறார்கள், மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய காலகட்டத்திலே அவர்களுடைய உம்மத்தார்களிலே இருக்கக்கூடிய ஒரு நபருடைய வீட்டுக்கு மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் செல்லுகிறார்கள். போய் பார்க்கும் பொழுது அந்த நபர் நீண்ட நேரமாக மிகவும் அழகிய முறையிலே தொழுது கொண்டிருக்கிறார். மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அந்த மனிதரை பார்த்து திகைச்சு போறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்பட்டு போய் அல்லாஹ் இடத்திலே கையேந்தி துஆ செய்யறாங்க. யா அல்லாஹ், இந்த மனிதருக்கு எப்படி இவ்வளவு சிறப்பான இந்த தொழுகையை கொடுத்த, இவ்வளவு அழகிய முறையில் இந்த மனிதருக்கு எப்படி இந்த தொழுகையை கொடுத்த என்பதாக கேட்கும் பொழுது அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், யா மூசாவே, அந்த மனிதர் 1000 பகல் 1000 இரவு நின்று தொழுதாலும், 1000 அடியார்களை அவர் உரிமையிட்டாலும், 1000 முறை அவர் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டாலும், 1000 முறை அவர் ஹஜ் செஞ்சாலும், 1000 முறை தன்னை போர்க்களத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாலும், அவர் அவருடைய செல்வத்திலிருந்து அவர் ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய எந்த ஒரு அமலும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆக அன்பார்ந்தவர்களே, இதை போன்று இன்னும் பல வசனங்கள் குர்ஆனிலே இருந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அகீமுஸ்ஸலா ஆத்து ஸக்கா என்பதாக 82 இடங்களிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நமக்கு முன்னுள்ள சமுதாயத்தினுடைய அந்த ஜக்காத்தை அல்லாஹு தஆலா எவ்வாறு ஏற்றுக்கொண்டான் என்பதாக நாம் பார்க்கும் பொழுது நம் வரலாறுகளிலே நமக்கெல்லாம் தெரியும். ஹதரத் ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளாகிய ஆபில் காபில் அவர்களுடைய சம்பவம் நமக்கெல்லாம் தெரியும். ஆபில் காபில் அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும். அல்லாஹ்விடத்திலே தீர்ப்பு கேட்கலாம் என்பதற்காக அவர்கள் அவர்களுடைய செல்வங்களிலிருந்து ஒரு திறந்த வேலையிலே வைப்பார்கள். ஆபில் தன்னுடைய செல்வங்களிலிருந்து ஒரு நெற்கதிரை கொண்டு வந்து திறந்த வெளியில வைப்பாங்க. காபில் அவருடைய செல்வங்களிலிருந்து ஒரு ஆடை கொண்டு வந்து திறந்த வெளியில வைப்பாங்க. வானத்திலிருந்து அல்லாஹு தஆலா ஒரு நெருப்பு ஜுவாலையை கொண்டு அதை பொசுக்குவான் என்பதாக நம் வரலாறுகளிலே பார்த்திருப்போம். ஆபில் அவருடைய ஜக்காத்தை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்த்திருப்போம். அதே போன்றுதான் முந்தைய இருந்த நபிமார்களுடைய காலகட்டத்திலே அல்லாஹு தஆலா எவ்வாறு ஜக்காத்தை ஏற்றுக்கொண்டான் என்றால், அந்த நபிமார்களுடைய சமுதாயத்தினரிலே இருக்கக்கூடிய பெரும் பெரும் செல்வந்தர்களிடத்திலே அந்த நபிமார்கள் எல்லாம் வசூலித்து வந்து ஒரு திறந்த வேலியிலே அவர்கள் வைப்பார்களாம். வானத்திலிருந்து ஒரு நெருப்பு ஜுவாலை அதை பொசுக்கிவிட்டு செல்லும் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா முன்னிருந்த சமுதாயத்தினர்களுக்கு அந்த ஜக்காத்தை பொசித்து விட்டான், எரித்து விட்டான். இப்போ உள்ள இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா இந்த ஜக்காத்தை ஏழை எளிய மக்களுக்கு பிரயோஜனமாக அல்லாஹு தஆலா ஆக்கி கொடுத்திருக்கின்றான். இந்த ஜக்காத் என்பது ஒரு கழிவு. இந்த ஜக்காத்தை கொடுத்தால் நம்மளுடைய செல்வங்கள் என்பது சுத்தமாகும், இன்னும் பெருக்கும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜக்காத்தை அஹ்லு பைத்துகளுக்கு கொடுக்க கூடாது, அஹ்லு பைத்துகளுக்கு ஜக்காத் என்பது ஹராம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். சரி, ஜக்காத்தை நம்மளுடைய சமுதாயத்தினர்களுக்கு கடமையாகுவதற்கு முன்னால் ஜக்காத்தை கொடுத்திருக்கிறார்களா என்பதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம். எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா? ஃபி அம்வாலிஹிம், அவர்களுடைய செல்வங்களிலிருந்து ஹக்கு ஒரு பங்கு மஅலூம் ஏழைகளுக்கு இருக்கிறது என்பதாக இந்த ஆயத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த ஆயத்து எப்பொழுது இறக்கப்பட்டது என்று பார்க்கும் பொழுது மக்காவிலே இந்த ஆயத்து என்பது இறக்கப்பட்டது. ஆனால் நமக்கு இந்த ஜக்காத்து கடமையானது இரண்டாவது ஹிஜ்ரத்தின் பொழுதுதான் நமக்கு ஜக்காத் என்பது கடமையானது. அதற்கு முன்னாடி அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை இறக்கிவிட்டான். அதன்படி மக்களும் அமல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நமக்கு ஒரு ஹதீஸ் நினைவுக்கு வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரஆ அலைஹா ஃபதஹாத் மின் ஃபில்லா, நான் வெள்ளி மோதிரம் அணிந்த நிலையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்தார்கள். ஃபகால, கேட்டார்கள், மா ஹாதா யா ஆயிஷா, இது என்ன என்பதாக கேட்டாங்க. குல்து, நான் சொன்னேன், சனஅத்துஹுன்னா துஸீன லக யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக நான் என்னை அழகுபடுத்திக் கொண்டேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்றாங்க. ஃபகால அதுதீன லக அதுதீன ஜகாத்துஹுன்ன, இதற்கு நீங்கள் ஜகாத்து கொடுத்தீர்களா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, லா அவு மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர என்பதாக சொல்றாங்க. கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுவ ஹஸ்புக மினன்னார், இதுவே நரகத்துக்கு போதுமானது, போகுவதற்கு போதுமானது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு ஜகாத் கடமையாகுவதற்கு முன்னாடியே இந்த ஹதீஸ் என்பது சொல்லப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, இதன் மூலியமாக நமக்கு தெளிவான முறையிலே நமக்கு விளங்கப்படுகிறது, ஜகாத்து கடமையாகுவதற்கு முன்னாடியே ஜகாத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பது. இறுதியாக ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன். மக்காவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய ஆட்சி வந்ததற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இருந்த மக்கள் மக்காவிலிருந்து ஹபஷாவிற்கு செல்லுவார்கள். அவர்களை திரும்ப அழைத்து வருவதற்காக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையிலே ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அவர்களை மக்காவிலிருந்து ஹபஷாவிற்கு அனுப்பி வைப்பார்கள். அந்த மக்காவிலிருந்து சென்ற மக்களை அழைப்பதற்காக, திரும்ப கூட்டி வருவதற்காக. அங்கே சென்று பார்க்கும் பொழுது நஜ்ஜாசி என்கின்ற மன்னர் இருப்பார். அந்த மன்னர் இடத்திலே ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதி காட்டுவார்கள். வகான யஅமுரு அஹ்லுஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா என்பதாக இந்த ஆயத்தை ஓதி காட்டுவாங்க. வகான அவர்கள் இருந்தார்கள், யஅமுரு அஹ்லுஹு அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு ஏவுபவர்களாக இருந்தார்கள். பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத், ஜகாத்தை கொண்டும் தொழுகச் சொல்லியும் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு ஏவுபவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த சம்பவம் நடந்தது ஹிஜ்ரத் ஒன்னாவது ஹிஜ்ரத்தின் பொழுது இந்த சம்பவம் என்பது நடக்கும். ஆனால் ஜக்காத் என்பது கடமையானது இரண்டாவது ஹிஜ்ரத்தின் பொழுதுதான் ஜக்காத் கடமையானது. ஆக இந்த சம்பவம் ஒரு ஆதாரமாக நமக்கு இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. ஆக ஜக்காத்து கடமையாகுவதற்கு முன்னால் ஜக்காத்து கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவும் அது யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதும், எந்தெந்த நபர்களுக்கு கொடுக்க வேண்டும், எந்தெந்த பொருள்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது மதினாவிலே எப்பொழுது இஸ்லாமிய ஆட்சி முழுமை பெற்றதோ அப்பொழுதுதான் ஹிஜ்ரத் இரண்டாவது பொழுதுதான் ஜக்காத் என்பது முழுமையாக கடமையாக்கப்பட்டது. ஆக அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலங்களிலே வருடந்தோறும் அந்த ஜக்காத்தினுடைய சட்டங்களை தெரிந்து அதன்படி அமல் செய்கின்ற பாக்கியத்தை வல்லோனாகிய அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.